அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்று நாம் ஒரு ஆச்சரியமூட்டும் கதையை பற்றி பேசவிருக்கிறோம். இஸ்லாமிய உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு சம்பவம் இது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. நமது அன்பிற்குரிய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ரை மாற்ற முயற்சித்த போது நடந்த ஒரு அற்புதமான சம்பவம். இது மக்களை ஆச்சரியப்படுத்தியது மட்டுமல்லாமல் இன்றும் விவாதிக்கப்படும் கேள்விகளை எழுப்பியது. என்ன நடந்தது இந்த முயற்சியின் போது? அல்லாஹுவின் எந்த தலையீடு நடந்தது என்பதை நாம் ஒன்றாக கண்டறிவோம். இவை அனைத்தும் தொடங்கியது சவுதி அரேபியாவில் ஒரு சர்ச்சைக்குரிய முடிவுடன். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ரை ஒரு தெரியாத இடத்திற்கு மாற்றுவதற்கான ஒரு முன்மொழிவு. இந்த முன்மொழிவு மிகவும் அதிர்ச்சியளிக்கக்கூடியதாக இருந்தது. இது இஸ்லாமிய உலகில் பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கலாம். இந்த முன்மொழிவை முன்வைத்தவர் ஒரு சவுதி பொறியாளர். மதீனாவில் உள்ள நபியின் மஸ்ஜிதின் விரிவாக்கத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்பது அவரது நோக்கமாக இருந்தது. இந்த விரிவாக்கம் மேலும் பல பக்தர்களை உள்ளடக்குவதற்கு அவசியம் என்று அவர் வாதிட்டார். இந்த வாதம் புனித இடத்தின் நவீனமயமாக்கலின் ஒரு பகுதியாக ஒரு நியாயமான நடவடிக்கையாக முன்வைக்கப்பட்டது. இருப்பினும் இந்த முன்மொழிவு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை அல்லது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட திட்டத்தின் ஒரு பகுதியாக இல்லை. ஆனால் இத்தகைய ஒரு யோசனை மேசை மீது வந்ததே மதீனாவில் உள்ள பச்சை கோபுரத்தின் கீழாண்டுதோறும் லட்சக்கணக்கான தீர்த்தயாத்ரிகர்கள் வருகை தரும் நபியின் இறுதி ஓய்விடத்தின் புனிதத்தன்மையை அச்சுறுத்துவதாக இருந்ததால் பெரும் அமைதியின்மையை ஏற்படுத்தியது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ர் இஸ்லாமிய உலகில் மிகவும் புனிதமான மற்றும் மரியாதைக்குரிய இடமாக கருதப்படுகிறது. அதில் ஏதேனும் மாற்றம் செய்வது என்பது நம்ப முடியாத மற்றும் ஆபத்தான ஒரு நடவடிக்கையாக இருக்கும். அறிக்கைகளின்படி இந்த யோசனை அதிகாரப்பூர்வ அரசு நிறுவனங்களில் இருந்து வந்தவையல்ல, மாறாக நபியின் மஸ்ஜிதில் உள்ள அதிகாரிகளிடையே முறைசாரா முறையில் பரவிய ஒரு முன்மொழிவாக இருந்தது. ஆனால் இது அதிகாரத்தின் பாதைகளில் பரவிய போது இதன் நியாயத்தையும் ஞானத்தையும் கேள்விக்குள்ளாக்கியவர்கள் இருந்தனர். கப்ரை மாற்றுவது நபியின் ஓய்விடத்தின் புனித தன்மையை மீறுவது மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களை பெரிய அளவில் அமைதியற்றவர்களாக்கும் என்று பலர் சுட்டிக்காட்டினர். இந்த முன்மொழிவுக்கு எதிராக வலுவான குரல்களில் ஒருவர் மதீனாவின் வரலாற்றிலும் இஸ்லாமிய கட்டிடக்கலையிலும் ஆராய்ச்சியாளரான பொறியாளர் அப்துல் ஹாக் ஆவார். இந்த முன்மொழிவு நியாயமற்றது மற்றும் முட்டாள்தனமானது என்று அவர் விவரித்தார். இருப்பினும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மற்றொரு பொறியாளர் அப்துல்லா அல் மசீத் இந்த திட்டத்தை முன்னெடுக்க முயற்சித்தார். அதிகரித்து வரும் தீர்த்தயாத்ரீகர்களை உள்ளடக்குவதற்கு மஸ்ஜிதின் விரிவாக்கம் அவசியம் என்று வாதிட்டு முக்கிய கட்டுமான நிறுவனங்களுடன் இணைந்து அவர் பணியாற்றினார்.
ஆனால் திட்டம் தொடங்கப்படுவதற்கு முன்பு ஒரு ஆச்சரியமூட்டும் சம்பவம் நடந்தது. அப்துல்லா அல் மசீத் இந்த திட்டத்தில் ஆழ்ந்து ஈடுபட்டிருந்த போது விசித்திரமான மற்றும் அமைதியற்ற கனவுகளை பார்க்கத் தொடங்கினார். இந்த கனவுகளில் கருப்பு உடை அணிந்த ஒரு உயரமான மனிதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ரை பாதுகாக்கவும் அதை தொடாதே என்ற வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் கூறினார். இந்த கனவுகள் மிகவும் தெளிவானவையாகவும் தொடர்ச்சியாகவும் இருந்தனவை அவரை பெரிதும் தொந்தரவு செய்தன. அவர் இவற்றை தனது வேலையின் மன அழுத்தத்தால் ஏற்பட்ட பயமுறுத்தும் கனவுகளாக நிராகரித்தாரானால் கனவுகள் தொடர்ந்தன. ஒரு நாள் திட்டத்தின் ஒப்பந்தங்களை இறுதி செய்ய தயாராகிக் கொண்டிருந்த போது அவரது மனைவியிடமிருந்து ஒரு அவசர அழைப்பு வந்தது. அவரது மகள் மிகவும் உடல்நலக்குறைவாக இருப்பதாக தெரிவித்தது. அவர் வீட்டிற்கு ஓடிச் சென்ற போது மகளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதற்கு முன்பே அவள் இறந்துவிட்டிருந்தாள். அந்த கணத்தில் நபியின் கப்ரை அலறவிடக்கூடாது என்று எச்சரித்த கனவுகள் அவரது மனதில் தோன்றின. இந்த துயரம் தற்செயலானது அல்ல என்று அவரது இதயம் உணர்ந்தது. மகளின் இழப்பால் உடைந்த அப்துல்லா உடனடியாக திரும்பி வந்து நிறுவனத்திடம் திட்டத்தை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டார். கண்ணீருடன் ஒப்பந்தங்களை எரித்து நபியின் கப்ரை அலறவிடும் திட்டங்களை முன்னெடுக்க முடியாது என்று அறிவித்தார். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கபர் எதையும் விட மதிப்பு வாய்ந்தது, அதை தொடக்கூடாது என்று அவர் பகிரங்கமாக அறிவித்தார். இந்த துக்கத்தின் தருணத்தில் இது அல்லாஹுவிடமிருந்து ஒரு செய்தி என்று அவர் உணர்ந்தார். அதை புறக்கணிக்க முடியாது. ஆனால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கபரை அலறவிட முயற்சித்தது இது முதல் முறையல்ல. வரலாற்றில் நபியின் கப்ரை சேதப்படுத்தவோ அல்லது அபகரிக்கவோ பல முயற்சிகள் நடந்துள்ளன. முதல் அறியப்பட்ட முயற்சி ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டில் ஃபாத்திமித் கலீஃபாவின் காலத்தில் நடந்தது. அப்போது எகிப்தின் ஆட்சியாளர் எல்லா லாபங்களும் தனது கருவூலத்திற்கு செல்ல வேண்டும் என்று நம்பி மதீனாவிற்கு ஒரு படையை அனுப்பினார். இந்த அச்சுறுத்தலால் பயந்த மதீனாவின் மக்கள் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தனர். அந்த இரவு அல்லாஹ் ஒரு சக்தி வாய்ந்த காற்றை அனுப்பினார். அது ஆக்கிரமிப்பாளர்களை சிதறடித்து நபியின் கபருக்கு அருகில் செல்ல அவர்களை அனுமதிக்கவில்லை. இரண்டாவது முயற்சி அப்பாசித் கலீஃபாவின் ஆட்சி காலத்தில் நடந்தது. நபியின் மஸ்ஜிதிற்கு அருகிலுள்ள ஒரு வீட்டிலிருந்து ஒரு சுரங்கம் தோண்ட முயற்சித்தனர். தொழிலாளர்கள் கப்ருக்கு அருகில் சென்றபோது விசித்திரமான ஒளிகளையும் புனித இடத்தை அலறவிடக்கூடாது என்று எச்சரிக்கும் குரல்களையும் கண்டனர். பயந்து போன அவர்கள் உடனடியாக வேலையை நிறுத்தி பணியை முடிக்காமல் பின்வாங்கினர். மூன்றாவது முயற்சி ஹிஜ்ரி 557ஆம் ஆண்டில் சுல்தான் நூருத்தீன் ஆட்சி காலத்தில் நடந்தது. சுல்தானுக்கு ஒரு கனவு கண்டார். அதில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது விரலால் ஏதோ சுட்டிக்காட்டி எச்சரிக்கை விடுத்தார்.
விழித்தவுடன் சுல்தான் தனது அமைச்சர்களை அழைத்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார். கப்ரை நோக்கி செல்லும் ஒரு சுரங்கத்தை அவர்கள் கண்டுபிடித்தனர். ஒரு கூட்டம் நம்பிக்கையற்றவர்கள் நபியின் உடலை திருடுவதற்காக ஆட்களை வாடகைக்கு அமர்த்தியிருந்தது தெரியவந்தது. சதிகாரர்கள் பிடிபட்டனர். சுல்தான் அவர்களை தண்டிக்க உத்தரவிட்டார். தெய்வீக தலையீடு மூலம் கப்ர் மீண்டும் பாதுகாக்கப்பட்டது. சுல்தான் அல்லாஹுக்கு நன்றி கூறினார். இந்த வரலாற்று நிகழ்வுகள் அல்லாஹ் தனது எல்லையற்ற ஞானத்தில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ரை எப்போதும் பாதுகாத்து வந்திருக்கிறார் என்பதை காட்டுகின்றன. காற்றொலிகள் அல்லது கனவுகள் மூலமாக இருந்தாலும் அல்லாஹுவின் பாதுகாப்பு உறுதியாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்ர் லட்சக்கணக்கான முஸ்லிம்களின் வணக்கத்திற்கும் நினைவிற்கும் ஒரு வழிகாட்டியாக தொடர்கிறது. இந்த கதை புனித இடங்களின் புனித தன்மையை பாதுகாப்பதற்கான தெய்வீக ஞானத்தை நினைவூட்டுகிறது. எல்லா புகழும் உலகங்களின் இறைவனான அல்லாஹ்வுக்கு உரியது. அவனது இறுதி தூதரான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைதியும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். நபியின் மரபை நாம் மதிக்கவும் புனித இடங்களின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கவும் நம்பிக்கையில் உறுதியாக இருக்கவும் செய்ய வேண்டும். அல்லாஹுனது எல்லையற்ற கருணையை நான் கோருகிறேன். இந்த உலகத்தின் மற்றும் மறு உலகத்தின் சோதனைகளிலிருந்து உன்னிடம் அடைக்கலம் தேடுகிறேன். அல்லாஹ் உனது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களின் பாதையில் உனது கோபத்திற்கு ஆளானவர்களின் அல்லது வழிதவறியவர்களின் பாதையில் அல்ல என்னை வழிநடத்து. அல்லாஹ் எனக்கு பயனுள்ள அறிவையும் புரிந்து கொள்ளும் இதயத்தையும் உன்னை மகிழ்ச்சியடையச் செய்யும் செயல்களையும் தருவாயாக. அல்லாஹ் என்னை மன்னிப்பை தேடவும் நீதிமான்களுடன் இருக்கவும் எனக்கு வலிமை தருவாயாக. அல்லாஹ் என் ஆன்மாவின் தீமைகளிலிருந்து ஷைத்தானின் மந்திரங்களிலிருந்து உலகின் தீமைகளிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. ஓ பலவீனர்களின் பாதுகாவலரே, உனது இறக்கைகளின் கீழ் எனக்கு அடைக்கலம் அளிப்பாயாக. என் குடும்பத்தையும் அன்புக்குரியவர்களையும் எனக்கு மதிப்பு வாய்ந்தவர்களையும் பாதுகாப்பாயாக. அல்லாஹ் என் நம்பிக்கையில் என்னை உறுதிப்படுத்தி உனது நினைவில் என் இதயத்தை உறுதியாக்கி சோதனைகளில் என் விருப்பத்தை வலுப்படுத்து. என் இதயத்தை தூய்மையாக்கி என் மனதை மையப்படுத்தி என் செயல்களை உனக்கு மகிழ்ச்சியாக்கு. என் இதயத்தை பணிவாகவும் உனது சேவையில் நேர்மையாகவும் ஆக்கு. பெருமை அல்லது ஆணவம் எனக்கு ஏற்படுத்தாதே. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.